Hi, hello, praise the Lord. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? மீண்டுமாய் உங்களை இந்த வீடியோவில் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கி ஒரு காரியத்தை குறித்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேதத்தை தியானிக்கும்போது ஒரு காரியம், ஒரு வசனம் மாத்திரம் ரொம்ப ஆழமாக இருந்தது. அது என்ன அதிகாரம்னு சொல்லி பார்க்கும்பொழுது யோவான் பதினான்காம் அதிகாரத்தின் இருபத்தி ஏழாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது: சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகின்றேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கின்றேன். உலகம் கொடுக்கின்ற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கவில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று சொல்லி. ஸோ இன்றைக்கி இந்த வார்த்தையை கூட நாம் ஏன் இந்த வார்த்தைகளை நாம் அநேக முறை இதை பார்த்தாலும் படித்தாலும் கூட இந்த வார்த்தை வருகிறது, இந்த வார்த்தை பேச வேண்டும் என்று சொல்லி எண்ணுகின்ற ஒரு காரியம் என்னவென்றால், இன்றைக்கி சமாதானம் இல்லாமல் நம்மளுடைய குடும்பத்தில் ஒரு பிள்ளைகளால், கணவனால், மனைவியால், ஸோ பெற்றவர்களால், ஸோ பெற்றவர்கள் எல்லாம் நினைக்கிறது தன்னுடைய பிள்ளைங்களை, கணவன் நினைக்கிறது மனைவியை, மனைவி நினைக்கிறது கணவனை. ஸோ இப்படியாய் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாட்களில் சமாதானத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடவுள் சொல்கிறாரு. ஸோ அந்த கடவுள் எப்படியாய் சொல்லுகிறார் என்றால், என்னுடைய சமாதானத்தையே வந்து என்ன பண்ணுறேன்னாக்கா உனக்கு கொடுக்குறேன் அப்படி என்று சொல்லி இந்த இடத்துல பார்க்கும் பொழுது அது எப்படி கடவுள் கொடுக்கின்ற சமாதானம் எப்படியா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது அது மனுஷங்க கொடுக்கின்ற பிரகாரம் இல்லை. ஸோ மனைவினாக்கா கொஞ்ச நேரம் கொடுத்துருப்பாங்க அந்த சமாதானத்தை, ஸோ நிம்மதியாக இருக்கிற வரைக்கும். ஸோ அடுத்த பிரச்சனைகள் போராட்டங்கள் என்று ஆரம்பிக்கப்படும் பொழுது மீண்டுமாய் நம்மளுடைய வாழ்க்கையில் அது சமாதானத்தை இழந்தவர்களாக இருப்போம். ஸோ தெருவுக்குள்ளே நம்ம போகும்பொழுது நம்மளுடைய ஊரில் கொடுக்கின்ற சமாதானம் அது ஏதோ ஒரு காரியங்கள் நமக்கும் அவங்களுக்கும் இடையூறுகள் இல்லாத இருக்கின்ற நேரங்கள் வரைக்கும் அந்த சமாதானம் நிலைத்திருக்கின்றதாக இருக்கும். ஸோ அப்படி இல்லை குடும்பத்துக்குள்ளே வரும்பொழுது குடும்பத்திற்குள்ளாய் வந்து ஏதோ ஒரு பிரச்சனைகளை போராட்டங்களை பற்றி அவங்க பேசாத வரைக்கும் அந்த சமாதானம் நிலைத்திருக்கும். ஆனால் இந்த இடத்துல ஒரு தெய்வம் வந்து தனக்காய் ஒரு சமாதானத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனுஷனுக்காக கொடுக்கணும்னு ஒரு தெய்வம் இறங்கி வருகின்ற ஒரு சூழ்நிலையும் ஒரு காரியத்தையும் நாம் இந்த இடத்துல பார்க்க முடியும். ஸோ அப்படியாக இயேசு கிறிஸ்து எதற்காக அவருடைய சமாதானத்தை நமக்கு கொடுக்கணும் அப்படின்னாக்கா அநேக காரியங்கள் காரணங்கள் உண்டு. ஸோ அதில் குறிப்பாய் பார்த்தீங்கன்னாக்கா கடவுள் கொடுக்கின்றது வந்து நமக்கு நிரந்தரமாக இருக்கும், அதை யாரும் பிரிக்க முடியாததாக இருக்கும் அப்படின்னு சொல்லி. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா மனிதர்கள் எல்லாமே வந்து தான் செய்கின்ற சொல்கின்ற காரியங்கள் எல்லாவற்றுமாக மீண்டுமாய் அதை எடுத்துக்கொள்ளுகிறவர்களாக இருப்பார்கள். உதாரணத்துக்கு ஏதோ ஒரு பொருளை நம்மக்கிட்ட கொடுக்குறாங்கன்னு வைங்களேன், அந்த பொருளை நம்ம வைத்து அனுபவிக்கின்ற வரைக்கும் அந்த நிம்மதியும் சமாதானமும் இருக்கும். ஒரு சிலர் இன்றைக்கி என்ன நினைத்து கொண்டு இருக்கிறாங்கனாக்கா, தாங்கள் உபயோகிக்கின்ற அடிமையாக இருக்கின்ற ஒரு சில காரியங்களை குறித்து அவங்க இதில் தான் எனக்கு சமாதானம் கிடைக்குது, எனக்கு இதை செய்தால் நிம்மதியாக இருக்கிறது என்று சொல்லி. ஆனால் அப்படியான காரியங்கள் ஒன்றும் இல்லை. மாறாய் நம்மளுடைய வாழ்க்கையில் இன்றைக்கி நம்ம நினைத்து கொண்டு இருக்கின்ற உலக காரியங்கள் எல்லாம் சமாதானத்துக்கு ஏதுவானது அல்ல. ஸோ நம்ம நினைத்து கொண்டு இருக்கின்றோம், ஸோ இதுதான் என்னுடைய வாழ்க்கையில் சமாதானத்தை கொடுக்குது, இந்த காரியத்துக்காக தான் நான் இவ்வளோ நாள் காத்திருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம வீணாய் நினைத்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் கடவுள் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை, ஒரு காரியம் என்னவென்றால், அவருடைய சமாதானத்தை நான் உனக்கு கொடுக்கின்றேன், அது உலகம் கொடுக்கின்ற பிரகாரமாக இல்லை அப்படின்னு சொல்லி. ஸோ இதில் உலகம் என்கின்றதை மென்ஷன் பண்ணணும், அதை குறிப்பாய் சொல்லணும் அப்படி என்பதற்கு எதற்காக என்றால், உலகம் கொடுக்கின்ற காரியங்கள் எல்லாம் சிறிது நேரம் இருக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில், ஆனால் அவைகள் நிரந்தரமானதாக இருக்காது. அந்த உறவு நீடிக்கின்ற வரைக்கும் மாத்திரமே அந்த சமாதானம் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்மளும் அந்த கடவுள் கொடுக்கின்ற சமாதானத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைப்போமானால் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் கடவுள்கிட்ட ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ணலாமா? அப்படியே கண்களை மூடியவங்க கண்களை மூடி என் கூட சொல்லுங்கள், அன்புள்ள இயேசு சுவாமி, நீங்கள் என்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் சொன்ன அந்த வசனத்தின் பிரகாரமாய் உம்முடைய சமாதானத்தை எங்களுடைய வாழ்க்கையில் கொடுங்க கடவுளே. நீங்கள் கொடுக்கின்ற அந்த சமாதானம் என்னுடைய வாழ்க்கையில் யாரும் பிரிக்க முடியாததாக இருக்கும். மனிதர்களை நம்பி நான் ஏமாந்தது போதும். மனிதர்களுடைய வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கையில் அவர்கள் செய்த அந்த காரியங்கள் எல்லாவற்றிலுமாய் இருந்து நான் கற்றுக்கொண்ட பாடங்கள் எல்லாம் போதும். இனி ஒரு நாட்களில் நான் உம்மை மாத்திரம்தான் நம்புவேன். உம்முடைய சமாதானத்தை எனக்கு கொடுத்து நாங்கள் நிரந்தரமாய் நிம்மதியாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. எங்களுடைய பிள்ளைகள், குடும்பம் எல்லாவற்றிலுமாய் உம்முடைய சமாதானம் ஆளுகை செய்ய உதவி செய்யுங்க. நீங்கள் மாத்திரம் வழி நடத்துங்க. மீட்பர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. Praise the Lord. உங்கள் எல்லாருக்கும் மீண்டுமாய் சொல்லுகின்றேன், உங்கள் எல்லா குடும்பங்களிலும் கடவுளுடைய சமாதானம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சமாதானம் நிலைத்து நிற்கும். மீண்டுமாய் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கும் வருகின்ற வரைக்கும் என்னை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.